அவங்க ஆக்ஷன்ல செஞ்சு காட்டுவாங்க. காட்டில் ஒரு விறகு வெட்டி, காட்டில் ஒரு விறகு வெட்டி மரத்தை வெட்டினான். டக் டக் டக். கை தவறி அவன் கோடாரி குளத்தில் விழுந்ததாம். உம், உம், உம். குளத்தில் ஒரு வனதேவதை காட்சி தந்ததாம். ஆ ஆ ஆ. குளத்தில் முங்கி தங்கத்தில் ஒரு கோடாரி எடுத்ததாம். இதோ இதோ இதோ. அதை பார்த்த விறகு வெட்டி இது இல்லை என்றதாம். ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். மறுபடியும் மூழ்கி ஒரு கோடாரி எடுத்ததாம். இதோ இதோ இதோ. அதை பார்த்த விறகு வெட்டி இது இல்லை என்றதாம். ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். மறுபடியும் மூழ்கி ஒரு கோடாரி எடுத்ததாம். இதோ இதோ இதோ. அதை பார்த்த விறகு வெட்டி ஆனந்தம் கொண்டானாம். ஆஹா ஆஹா ஆஹா. அருமையான கோடாரி எனது சொந்தம் என்றதாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். உண்மை சொன்ன அவனை பார்த்து தேவதை சொன்னதாம். வாழ்க வாழ்க வாழ்க. உனக்கு இந்த கோடாரி மூன்றும் என்று கொடுத்ததாம். வாழ்க வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.